வருகை தந்திருக்கிற ஊடக நண்பர்களை, SDPI கட்சி நடத்துகிற இந்த ராமநாதபுரம் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட 4 தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கான மாநாட்டை SDPI கட்சி இன்றைய தினம் நடத்தி வருகிறது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற எனது அருமை அன்பு சகோதரர்களான ஊடக நண்பர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த மாநாட்டின் மூலமாக SDPI கட்சி தமிழ்நாட்டில் முதல் மாநாடாக நாங்கள் இந்த பூத் கமிட்டி மாநாட்டை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். நாளைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. வரவிருக்கிற 2 மாத காலத்திற்குள் தமிழ்நாட்டில் 20,000 பூத் கமிட்டிகளை நிரப்புவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இதன் மூலமாக SDPI கட்சியினுடைய அந்த தேர்தல் அமைப்பை பலப்படுத்துவது என்பது இந்த பூத் கமிட்டி மாநாடுகளின் நோக்கமாக இருக்கிறது. BLA 1, BLA 2, BLC என்கிற 3 நிலை பொறுப்பாளர்களை இப்பொழுது நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அத்தோடு இப்பொழுது ஒன்றிய அரசு அதனுடைய கைப்பாவையாக இருக்கிற தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கிற SIR நடவடிக்கை உடனடியாக திரும்பப்பட வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் தேர்தல் ஆணையத்தை மத்திய ஒன்றிய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். காரணம், இது ஒரு பொருந்தாத நேரத்தில் அவசர கோலமாக திட்டமிட்டு மக்களை எல்லாம் குழப்புகிற ஒரு நடவடிக்கை தான் இப்பொழுது தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த SIRனுடைய நடவடிக்கை. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்வதைப் போல இதுவரை எனுமரேஷன் ஃபார்மே இன்னும் 15 நாளாக இன்னும் மக்களிடத்தில் போய் சேரலை. இனி அது ஃபில் பண்ணப்பட்டு இனி அது நிரப்பி திரும்ப வழங்கப்பட்டு டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு பட்டியல் வெளியிடப்பட வேண்டும். அந்த வரைவு பட்டியல் என்னவாக இருக்குங்கிறத இப்போவே நம்மளால் தெரிய முடிகிறது. பல இடத்துல எங்களுக்கு எந்த அறிவிப்பும் வரல என்று BLO அலுவலர்கள் சொல்லுகிறார்கள். இந்த காரணங்களையெல்லாம் காட்டி SDPI உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் இதற்கு எதிராக நாங்கள் மனு செய்திருக்கிறோம். அந்த விசாரணையில் எங்களது வழக்கறிஞர்கள் வாதாட இருக்கிறார்கள். எனவே இப்பொழுது தமிழ்நாட்டிற்கு SIR என்பது வேண்டாம், தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்போ பின்போ தான் நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விதியை புறக்கணித்து தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லாத இந்த SIR நடவடிக்கையை செய்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இதனையும் கருத்தில் கொண்டு எங்களது பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வாயிலாக எல்லா வாக்காளர்களையும் அந்த பட்டியலுக்குள் கொண்டு வருகிற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஒருவரும் சட்டப்பூர்வமற்ற முறையில் அதில் வந்துவிடக்கூடாது என்பதிலும் நாங்கள் கவனமாக இருக்கிறோம். எனவே இந்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நேற்றைய தினம் பீகார் மாநிலத்தில் தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. இந்த முடிவுகள் 2 விஷயங்களை சொல்லுகிறது. SIR என்ன செய்யும் என்பதை இது சொல்லுகிறது. தேர்தல் ஆணையத்தையே கையில் வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசு செய்கிற தகுடுதத்த நடவடிக்கைகள் அப்பட்டமாக பல தொகுதிகளில் 27 வாக்குகளில் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார், 310 வாக்குகளில் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார் சட்டமன்ற தேர்தலில் என்று சொன்னால், இந்த வாக்குகள் எல்லாம் யார் யாரெல்லாம் ஜெயிக்கணும்னு தேர்தல் கமிஷன் முன்னாலே திட்டமிட்டு இவர்கள் வெற்றி பெற வேண்டும், சிராக் பாஸ்வான் வெற்றி பெற வேண்டும், JDU அதாவது நிதிஷ்குமார் குறைவான இடங்களில் தான் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற திட்டமெல்லாம் ஏற்கனவே தீட்டப்பட்டு பக்காவாக மோடி அமித்ஷாவுடைய சிந்தனை அடிப்படையில் இந்த வெற்றி வந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக, தேர்தலுக்கு முன்பு வரை ஒற்றுமையாக இருந்த இந்தியா கூட்டணி, மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் தேர்தல் சமயத்தில் அவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட குழப்பங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் தான் நடக்கிறது. ஒவ்வொரு தேர்தலையும் பாடம் படிக்க வேண்டிய மதச்சார்பற்ற சக்திகள் இந்த தேர்தலில் பாடம் படிக்கவில்லை. எனவே தான் பாஜக வெற்றி பெறுகிறது. இதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக நிர்வாகிகளெல்லாம் தமிழ்நாட்டில் இதே மாடல் தொடரும், ஒரு பொழுதும் தொடராது, ஒரு பொழுதும் தொடருவதற்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். பாஜக என்கிற மனித சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கிற கட்சியை ஒரு பொழுதும் அதிகாரத்தில் அமர்த்த மாட்டார்கள். இது ரொம்ப தெளிவான விஷயம். SDPI கட்சியும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. எனவே இந்த பீகார் தேர்தலிலிருந்து கிடைத்த படிப்பினை வைத்துக்கொண்டு இனி 12 மாநிலங்களில் SIR வழியாக வெற்றி பெறாமல் தடுக்க வேண்டியது ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது. மூன்றாவதாக, சமீபத்தில் டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பை SDPI வன்மையாக கண்டிக்கிறது. மனிதத்தன்மையற்ற இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் இறந்தவர்களுக்கு நாங்கள் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். காயம்பட்டவர்கள் விரைந்து குணமாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஆனால் அதே நேரம் அதை அந்த குண்டுவெடிப்பை காரணமாக வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் பல இந்துத்துவ சக்திகள், பல சங்பரிவார சக்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழுகிற சிறுபான்மை முஸ்லீம்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக, மதக்கலவரத்தை ஏற்படுத்துகிற விதமாக வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வது என்பது அது வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தமிழக அரசு இதில் இரும்பு கரம் கொண்டு இதை ஒடுக்க வேண்டும். நடக்கிற அநீதிக்கு நியாயமான சட்டப்பூர்வமான தீர்வு வேண்டுமே ஒழிய அதை வச்சுட்டு எப்படியாவது புறவாசல் வழியாக, ஆளுநர் வழியாக வந்துடலாமா, வேற கட்சிகள் வழியாக வந்து விடலாமா என்று துடிக்கிற சங்கபரிவார சக்திகளுடைய வாளை தமிழக அரசு ஒட்ட நறுக்க வேண்டும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. நான்காவதாக, உச்சநீதிமன்றம் பல முறை நாய்களுடைய நாயை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, வெறிநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் இன்னும் அது தொடங்கப்படவில்லை. பல காரணங்களால் மனிதர்களை கொல்லுகிற நாய்கள் அது முறையானபடி கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அது போர்க்கால அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டும். 64,000 பேர் இதுவரை இறந்து போயிருக்கிறார்கள் என்கிற செய்தி வருகிறது. கொரோனாவில் இறந்தவர்களை விட நாயால் இறந்தவர்கள், வெறிநாய்க்கடியால் இறந்தவர்கள் அதிகம் என்று சொல்லுகிற இந்த அவலத்திலிருந்து தமிழகத்தை காப்பதற்கான போர்க்கால அடிப்படையிலான நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்திட வேண்டும் என்று இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.